தற்போது மங்கள விளக்கேற்றல் வைபவம் இடம்பெறும். முதலில் விளக்கை ஏற்றி வைப்பதற்காக அருட்தந்தை மங்களராஜா அவர்களை அழைத்து நிற்கின்றேன். அடுத்து அருட்தந்தை டேவிட் அடிகளார் அவர்களை அழைத்து நிற்கின்றேன். நன்றி. அடுத்ததாக அருட்தந்தை மைக்கேல் சவுந்தரநாயகம் அவர்களை அழைத்து நிற்கின்றேன். நன்றி. அடுத்து அருட்தந்தை ரொனால்ட் சுஜீவன் அவர்களை அழைக்கின்றேன். அடுத்து விளக்கை ஏற்றி வைக்குமாறு அருட்சகோதரி பேரின்ப மலர் அவர்களை அழைத்து நிற்கின்றேன். தற்பொழுது தலைமை உரையை வழங்கி வைப்பதற்காக அருட்தந்தை ரொனால்ட் சுஜீவன் அவர்களை அழைக்கின்றேன்.
நாங்கள் ஆண்டவருக்காகவே எல்லாவற்றையும் செய்கின்றோம். இது மூன்றாவது வருடம் நாங்கள் இதை செய்கின்ற போது, ஐந்தாவது மாநாடாக இதை நடத்தி கொண்டிருக்கின்ற போது, பல இடங்களில் நாங்கள் செல்கின்ற போது பல இடங்களில் பல்வேறு விதங்களில் இந்த வார்த்தை வரவேற்கப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் பயன் பெறுகின்றவர்கள் இதை நல்ல விதத்தில் கொண்டு செல்கின்றார்கள். கடவுளின் வார்த்தை அழகானது. அந்த வார்த்தை அறிவோடு நாங்கள் தேடுகின்ற போது அது மிகப்பெரிய கடல் என்று பேச இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் பேசுகின்ற போது, விளங்கப்படுத்துகின்ற போது நீங்கள் பார்ப்பீர்கள், இறை வார்த்தையை நாங்கள் இன்னும் எவ்வளவோ தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கின்றது. இது ஆண்டவரின் ஆசியான நாளாக இருக்கட்டும், கடவுள் எங்களை வழிநடத்துகின்ற நாளாக இருக்கட்டும். நாங்களும் மகிழ்ச்சியோடு இதை நடத்துவதில் பெருமைப்படுகின்றோம். ஆண்டவருக்கே நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த விவிலிய கருத்தரங்கு அல்லது மகாநாடு முக்கியமான உரைகளுடன் இந்த ஜூபிலி ஆண்டில் இடம்பெறுவதையிட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இதற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் ஆசிரியரையும் வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த வருடம் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி பின்னேரம் யாழ் பேராலயத்தில் எங்களுடைய மறைமாவட்ட ஆயர் அருட்கலாநிதி JUSTIN பெர்னார்ட் ஞானப்பிரகாசம் அவர்கள் இந்த ஜூபிலி ஆண்டை உத்தியோகபூர்வமாக வழிபாட்டுடன் அந்த அதற் ஜூபிலி கதவை தட்டி திறந்து வைத்து ஜூபிலி சிலுவையையும் ஆசீர்வதித்து ஆரம்பித்து வைத்தது உங்கள் அனைவருக்கும் நினைவிருக்கலாம். அதற்கு முன்னதாக 24ஆம் தேதி கிறிஸ்மஸ் அன்று பின்னேரம் அப்போதைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த ஜூபிலி ஆண்டை அதற்குரிய சடங்குகளுடன் அந்த ஜூபிலி ஆண்டு கதவை தட்டி திறந்து வைத்தமையை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அது ஒவ்வொரு மறை மாவட்டங்களிலேயும் ஆயர் தலைமையில் நிறைவேற்றப்படுகின்றது. இந்த ஜூபிலி என்று சொல்லும்போது விவிலியத்தில் ஆரம்ப காலத்தில் இந்த ஜூபிலி எவ்வாறு கொண்டாடப்பட்டது என்பதை பற்றி நீங்கள் அறியவிருக்கின்றீர்கள். ஆட்டு கொம்பை ஊதி அந்த ஜூபிலியை ஆரம்பிப்பார்கள். அந்த 7 வருட முடிவு 7 7 49 50வது ஆண்டு ஜூபிலி ஆண்டாக குருக்கள் அந்த ஆட்டுக்கொம்பை யோவேல் என்ற அந்த கொம்பை ஊதி இந்த ஜூபிலி ஆண்டை ஆரம்பித்து வைப்பார்கள். அந்த ஜூபிலி ஆண்டில், அதாவது 50வது ஆண்டில் சில விதிமுறைகளின்படி அவர்கள் நடக்க அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். தங்களுடைய தோட்டங்களில் வேலை செய்கின்ற அடிமைகளுக்கு விடுதலை, கடன்களை தள்ளுபடி செய்தல், ஒரு வருடம் முழுவதும் இந்த விளைநிலங்கள் பயிரிடப்படாமல் அதற்கும் ஓய்வு போன்ற விதிமுறைகள் கடைப்பிடிக்கப்பட்டு வந்தன. பிறகு திரு அவையில் பழைய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்ட விடயங்கள், அந்த நிபந்தனைகள் அல்லது விதிமுறைகள் ஆன்மீக ரீதியில் கடைப்பிடிக்கப்பட்டு வருவதை நாங்கள் அறிகின்றோம். ஆன்மீக மனமாற்றம், இறைவனை நோக்கி திரும்பி வருவது, இயற்கையை பேணுவது. உங்களுக்கு தெரியும், பாப்பரசர் பிரான்சிஸ் லவ்தாத்தோசி என்ற அந்த சுற்றுமடலின் வழியாக இயற்கையை நாங்கள் பேண வேண்டும் என்று பலவிதமான காலநிலை ஒழுங்கீனங்கள், சீர்கேடுகள் நடைபெறுவதற்கு முக்கியமான காரணம் இயற்கையை மனிதன் பேணாமல் இருப்பது, கண்டபடி மரங்களை வெட்டுவது, கண்ட இடங்களிலெல்லாம் ஆறுகளை மதித்து மறித்து அணைகளை கட்டுவது, இயற்கையை மதிக்காமல் செயல்படுவது என்றெல்லாம் நடைபெறுகின்றன. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இந்த இயற்கை இறைவன் மனிதனுக்கு கொடுத்த கொடை என்பதை நாங்கள் பேணி பாதுகாக்க வேண்டும். தொடர்ந்து நாங்கள் அதனை மதிக்க வேண்டும். இதனால் தான் இந்த நாட்களில் இந்த மர நடுகை இயக்கம் போன்றவை எல்லாம் நடைபெறுகின்றன. இந்த யூபிலி ஆண்டுக்கு சமாந்தரமாக இவை நடைபெறுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அதேபோல கடன்களை தள்ளுபடி செய்வது அதுவும் ஒரு முக்கியமான அம்சம். அடிமை வாழ்வு இப்போது இல்லாவிட்டாலும் எங்களுக்கு கீழே பணிபுரிகின்றவர்களுக்கு உரிய மனித மாண்பை கொடுப்பது போன்றவை இந்த நாட்களில் புதுப்பிக்கப்பட வேண்டும். இதையெல்லாம் இந்த ஜூபிலி ஆண்டு எங்களுக்கு நினைவூட்டுகின்றது. உத்தியோகபூர்வமாக திருஅவையில் இந்த ஜூபிலி ஆண்டு நீங்கள் ஃபாதர் JUSTIN அவர்கள் விளக்குவார். 1300ஆம் ஆண்டு திருத்தந்தை 8ஆம் போனிஃபஸ் அவர்களினால் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு முன்னதே சில விதிமுறைகள், பாவ பரிகார விதிமுறைகள், யாத்திரை செல்லுகின்ற ஒழுங்குமுறைகள் போன்றவை பின்பற்றப்பட்டு வந்தன. 1300ஆம் ஆண்டு பாப்பரசர் 8ஆம் போனிஃபஸுக்கு அந்த இதையெல்லாம் ஒரு விதிமுறைக்கு உட்படுத்தி ஒரு ஜூபிலி ஆண்டை பிரகடனப்படுத்தி அதற்குரிய விதிமுறைகளை வழங்க வேண்டிய தேவையும் இருந்தது. எனவே 1300ஆம் ஆண்டு இந்த ஜூபிலி ஆண்டை பிரகடனப்படுத்தி அதை ஆரம்பித்து வைத்தார். அந்த ஆண்டில் ரோமாபுரியில் உள்ள சில ஆலயங்களுக்கு தரிசித்து பாசங்கீர்த்தனம் ஒப்புரவு அருட்சி அடையாளங்களை பெற்று அதற்குரிய சுபங்களை சொல்லி அந்த ஜூபிலி ஆண்டின் நிறைவேறு பலன்களை பெறலாம் என்று ஆன்டிகுவோரும் ஹாபிட் என்ற சுற்றுமடலின் வழியாக முதன்முறையாக இந்த நவீன காலத்தில் இந்த யூபிலி ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அப்போது ஆரம்பிக்கப்பட்ட போது 100 வருஷத்துக்கு ஒரு முறை என்று தான் இருந்தது. அதற்கு பிறகு ஒரு மனிதன் வாழுகின்ற மனிதர்கள் எல்லோரும் 100 வருடம் த்துக்கு இருக்க மாட்டார்கள். பெரும்பாலான மக்கள் ஒரு கொஞ்சம் பகுதியினர் தான் அந்த ஜூபிலியை அனுபவிப்பார்கள் என்று காரணத்தினால் பிறகு அது 50 வருடம் ஆக்கப்பட்டது. பிறகு 25 வருடங்களுக்கு ஒரு முறை என்று ரெண்டாவது ஜூபிலி 1350ஆம் ஆண்டு, மூன்றாவது ஜூபிலி அதற்கு பிறகு 25 வருடத்துக்கு ஒரு முறை என்று கொண்டாடப்பட்டு வந்தது. எனவே அன்றிலிருந்து இன்று 1950ஆம் ஆண்டு வரை 5 ஜூபிலி பொது அனைத்துலகையும் உள்ளடக்கிய ஜூபிலிகள் கொண்டாடப்பட்டு வந்தன. அதற்கு பிறகு 3, இப்போது 28வது ஜூபிலியை நாங்கள் கொண்டாடுகின்றோம். கடைசியாக நடந்த ஜூபிலி, இப்போ ஆரம்பிக்கின்ற ஜூபிலி மறை மாவட்டத்தில் அந்த ஜூபிலி சிலுவை எடுத்துச் செல்லப்படுகின்றதை பார்க்கின்றோம். அதே மாதிரி 2000ஆம் ஆண்டு படியான ஒரு ஜூபிலி கொண்டாடப்பட்டது. 1975ஆம் ஆண்டு ஒன்று கொண்டாடப்பட்டது. ஆனால் அது கனவேருக்கு தெரியாது. இப்படியாக இந்த ஜூபிலிகள் கொண்டாடப்படுகின்றது ஒரு ஆன்மீக மறுமலர்ச்சியின் காலமாக துவக்கத்திலிருந்தே இருந்து வந்திருக்கின்றது. அதற்குரிய மறுமலர்ச்சிகள், அதற்குரிய செயல்பாடுகள் நாங்கள் செய்ய இந்த ஜூபிலி ஆண்டின் விவிலிய பின்னணி, வரலாற்று குறிப்புகள், வரலாற்றில் அது எவ்வாறு வளர்ந்து வந்திருக்கின்றது என்பதை பற்றி அறிவு இருந்தால் இன்னும் ஜூபிலி ஆண்டை இன்னும் சிறப்பாக நாங்கள் கொண்டாடலாம். இதைவிட ஒவ்வொரு நாட்டிற்கும் அல்லது ஒவ்வொரு மறை மாவட்டத்திற்கும் சில விசேட ஜூபிலிகளும் இருக்கின்றன. அது எங்களுக்கு தெரியும். கடந்த வருடம் உங்களுக்கு தெரியும், மடுமாதானுடைய திருச்சிருவம் MANNAR யாழ்ப்பாணம் எல்லா மறை பங்குகளுக்கும் எடுத்து செல்லப்பட்டது. இது வந்து மடுத்தாயின் மருதமடு அன்னையினுடைய திருச்சிருவ முடிசூட்டு விழா 1925ஆம் ஆண்டு நடந்த முடிசூட்டு விழாவின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் முகமாக இந்த மடுமாதாவை எடுத்து சென்று இந்த ஜூபிலியை கொண்டாடுகின்றது. எங்களுடைய மறை மாவட்டத்திலே இதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இந்த 1925ஆம் ஆண்டு ஜூபிலி கொண்டாடப்பட்ட நிகழ்வு ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வாக, சுவாரஸ்யமான ஒரு சில தடைகள் வந்து அதற்கு பிறகு கொண்டாடப்பட்ட ஒரு நிகழ்வாக இருந்தது. அதற்கு அந்த நாட்களில் ஆயராக இருந்த பேரருட் திரு பிரால்ட் ஆண்டகை அன்னையினுடைய பக்தர். 3 நிகழ்வுகளை மையமாக வைத்து யாழ் மறைமாவட்டத்தில் ஒரு பெரிய ஜூபிலியை கொண்டாடுவதற்கு அவர் திட்டமிட்டிருந்தார். அது முதலாவது நிகழ்வு என்னவென்றால் 1622ஆம் ஆண்டு போர்த்துகேயர் கேப்டன் ஒலிவேரா காலத்தில் யாழ்ப்பாணம் முழுவதையும் கைப்பற்றி அதற்கு பிறகு அன்னை மரியாளுடைய பாதுகாவலில் யாழ்ப்பாணத்தை ஒப்படைத்து ஒரு பெரிய விழா ஒன்று எடுக்கப்பட்டது. அப்போது இருந்த புதுமை மாதா ஆலயத்தில் அன்னை மரியாளை யாழ்ப்பாண ராஜ்யத்தை அர்ப்பணிக்கின்ற விழா கொண்டாடப்பட்டது. இன்னும் ஒரு நிகழ்வு அந்த வருடத்தில் நடந்தது. அந்த வருடம்தான் இலங்கை, அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாணம் MANNAR மறை மாவட்டங்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த புனிதராக விளங்கிய புனித பிரான்சிஸ்கு சவேரியார், இயேசு சபையை சார்ந்தவர், அவருக்கும் இயேசு சபை நிறுவனர் இக்னேசியஸ் லோயோலா அவர்களுக்கும் புனிதர் பட்டம் வழங்கப்பட்டது. எனவே அதனுடைய 300வது ஆண்டு நிறைவும், அடுத்து கீழை தேசங்களுக்கு மறை போதக நாடுகள் என்று சொல்லப்படுகின்ற கீழை தேச நாடுகளுக்கு பொறுப்பாக இருந்த ப்ரொபகேஷன் ஆஃப் ஃபெய்த் நற்செய்தி அறிவிப்பு பணியகம் செக்ரட்டேரியட் 1622ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. எனவே இந்த மூன்றையும் அன்னமரியாளுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுத்து 1921ஆம் ஆண்டு கொண்டாடுவதற்கு பாப்பரசரிடமிருந்து அனுமதி பெற்று இங்கே வந்தார். ஆனால் துரதிருஷ்டவசமாக 21ஆம் ஆண்டு கொண்டாட முடியாமல் போய்விட்டது. பிறகு 22ஆம் ஆண்டு 1922ஆம் ஆண்டு எல்லா ஆயத்தங்களும், ஆன்மீக ஆயத்தங்கள், மகா ஞானொடுக்கங்கள் போன்றவை ஞானப்பிரகாசர் சுவாமியார் அடிகளுடைய முன்னெடுப்பில் நிகழ்ந்து கொண்டிருந்த வேளையில் ஜூபிலிக்கு கொண்டாட்டம் நிறைவேறுவதற்கு முன்னர் மடு குளம் உடைப்படுத்து மடு போர்ட்டிகோ ஃபசாடு ஆலய முகப்பு அழிந்து போனதால் அந்த வருஷம் கொண்டாட முடியாமல் போய்விட்டது. அடுத்த வருஷம் துரதிருஷ்டவசமாக ஆயர் பிரால்ட் திடீரென்று இறந்து விட்டார். எனவே தான் அந்த ஜூபிலியை அடுத்து வந்த ஆயர் குயோமார் ஆண்டகை 1924ஆம் ஆண்டு கொண்டாடினார். அதனுடைய நூற்றாண்டு விழாத்தான் போன வருடம் மடுமன்னையை நாங்கள் எடுத்து சென்றோம். அதுபோல புனித ஜோசப் வாஸ் அடிகள், அவர் இலங்கையின் அப்போஸ்தலர். அவருடைய விண்ணக பிறப்பின் மூன்றாவது நூற்றாண்டு 1711ஆம் ஆண்டு அவர் இறைவனடி சேர்ந்தார். மூன்றாவது நூற்றாண்டு விழாவை 2011ஆம் ஆண்டு ஜோசப் வாஸ் ஆண்டு என்று கொண்டாடினோம். அதே போல் 2014ஆம் ஆண்டு திருத்தந்தை பிரான்சிஸ் ஒரு விசேட ஜூபிலியை அனைத்துலகத்துக்கும் ஏற்படுத்தினார். அதான் ஃபொகிவ்னஸ், பாவ மன்னிப்பு ஜூபிலி ஆண்டு, மிசரிக்கோடியை வீழ்த்து சென்ற சுற்றுமடலை விடுத்து எல்லா இடங்களிலேயும் இந்த சில ஒவ்வொரு மறை மாவட்டத்திலேயும் அந்த ஆயருடைய பணிப்புரையில் சில ஆலயங்களுக்கு சென்று தரிசித்து அருள் அடையாளங்களை பெற்று ஜூபிலியை கொண்டாடுவது, அதன்படியாக பரிபூரண பலன்களை பெறலாம் என்றெல்லாம் அறிவித்தார். எனவே இந்த பின்னணிகளில் தான் இந்த ஜூபிலி ஆண்டு இந்த வருடம் கொண்டாடப்படுகின்றது. எனவே இந்த ஜூபிலி ஆண்டை பற்றி முழுமையான விவிலிய வரலாற்று அறிவை நீங்கள் பெற்றுக்கொண்டால், நீங்கள் பெற்றதை பிறருக்கும் பகிர்ந்து கொண்டால், அதன் வழியாக இந்த ஜூபிலி ஆண்டு எங்கள் ஒவ்வொருவருக்கும் பயனுள்ள ஆண்டாக இருக்கும் என்று நான் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அருட்தந்தை அவர்களை மேடையில் இருக்குமாறு கேட்கின்றேன். 3 பேருக்கு சான்றிதழ் வழங்க வேண்டியிருக்கின்றது. அஞ்சல் வழியில் எங்களது விவிலிய டிப்ளமா கல்வியை நிறைவு செய்த மூவருக்கான சான்றிதழை கொடுக்கவே இப்போது அருட்தந்தையை கேட்டுக்கொள்கின்றேன். இளவாலை பங்கைச் சேர்ந்த கிறிஸ்டியன் அலெக்சியஸ் மேரி ஜஸ்மின் அவர்களை அழைக்கின்றேன். நெடுந்தீவு பங்கைச் சேர்ந்த சகாய ஜெயரட்னம் அமல ஜனுஷன் அவர்களை அழைக்கின்றேன். இவர்களும் இந்த பி லெவலில் இந்த பரீட்சையில் சித்தியடைந்திருக்கின்றார்கள். நெடுந்தீவு பங்கைச் சேர்ந்த காஸ்பஸ் தோமஸ் ஜெரீனா அவர்களை அழைக்கின்றேன். இவர்களும் இந்த பி லெவலில் இந்த சித்தியில் சான்றிதழை பெறுகிறார்கள்.